கார்த்திகை மாதத்துல வர அமாவாசை மிருஷீரிஷ அமாவாசைன்னு அழைக்கப்படுது. இந்த நாள்ல செய்யற சிறப்பு செயல்கள் எல்லாமே செல்வ வளத்தையும் பொருளாதார உயர்வையும் அதிகரிப்பதோட முன்னோர்களோட முழு ஆசியையும் பெற்றுத்தரும். இந்த புனித நாள்ல நீங்க செய்ய வேண்டிய அஞ்சு முக்கிய காரியங்கள் என்னன்னு பார்க்கலாம். புனித நீராடல், அதாவது அதிகாலையிலே எழுந்து நதிகள்லையோ தீர்த்தங்கள்லையோ புனித நீராடுவது அவசியம். விளக்கேற்றுதல், சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் மண்ணகல்ல விளக்கேற்றி நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் ஏற்றுறது நல்லது. அரச மர வழிபாடு, மாலையில அரச மரத்தடியில எண்ணெய் ஊத்தி விளக்கேத்தி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி சுற்றி வர்றது நல்லது. பெருமாள் வழிபாடு, இந்த நாள்ல பெருமாளை வழிபடுறது அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் அதிகரிக்கும். வாய்ப்பு இருந்தா பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யறது நல்லது. மாவிளக்கு ஏற்றுதல், மாலையில நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊத்தி மாவிளக்கு ஏற்றுறது குடும்பத்துல அமைதியையும் பணவரவையும் பெருக செய்யும். கார்த்திகை மாத அமாவாசை தினத்துல இந்த அஞ்சு விஷயங்களை நீங்க செய்யறதுனால வீட்டுல செல்வமும் சுபிட்சமும் முன்னேற்றமும் கிடைக்கும். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள bhakthify சேனலோடு இணைந்திருங்கள்.